ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று பாடுபடுகின்றாய், போராடுகின்றாய், முயற்சிகளை தொய்வில்லாமல் செய்து கொண்டு வருகின்றாய். தடை என்று ஏதாவது ஒன்று வந்தால் மட்டும் துவண்டு போகின்றாயே, அது ஏன்? என் மீது இருக்கும் பக்தியின் காரணமாக ஒரு பொழுதும் நீ துவண்டு போகாமல் தோல்விகளை தழுவினாலும் எழுந்து நிற்கக்கூடிய தைரியத்தை உடனே பெற்றுக்கொள்ள வேண்டும். தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு உனக்குள் சக்தியை நான் விதைத்திருக்கும் பொழுது எதை கண்டு அஞ்சுகின்றாய்? மாயை நிறைந்த உலகில் போலி வேடங்களை போட்டு திரிகின்ற விஷயங்களை நினைத்து ஒரு பொழுதும் நீ அஞ்சி நிற்கக்கூடாது. என் குழந்தையாகிய நீ எல்லா நேரங்களிலும் தைரியமாக செயல்பட வேண்டும். உன் பின்னால் இந்த முருகன் நான் இருக்கின்றேன் என்று நம்பி உன்னுடைய செயல்பாடுகளில் நீ முனைப்பை காண்பிக்க வேண்டும். எதை நோக்கி நீ செல்கின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். எதை விரும்பி நீ செல்கின்றாயோ அது உன்னிடம் வந்து சேரும். எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கின்றது. கஷ்டப்பட்ட காலங்களும் சோதனை நிறைந்த காலங்களையும் நீ கடந்து வந்து விட்டாய். இனி கடக்க எந்த ஒரு சோதனையும் மிச்சமில்லை. சோதனை காலங்கள் முடிந்தது. விடிவு காலம் உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்து விட்டது. எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்து அதிகப்படியான அனுபவ பாடங்களை பெற்று கைத்தேர்ந்து விட்டாய். கற்று கொண்ட அந்த அனுபவ பாடங்களை எல்லாம் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை நீ மெருகேற்றிக் கொள்ள தயாராகவே நிற்கின்றாய். உன்னை சுற்றி தெய்வத்தினுடைய துணையும் அருளும் பொங்கி வழிவதை என் கண்ணால் பார்க்கின்றேன். பிறகு என்ன பயம்? எதற்காக இத்தனை வேதனை? மனதிற்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் வெளியே தூக்கி போட்டுவிடு. மனதை அமைதியாக வைத்துக்கொள். மகிழ்ச்சி நிறைந்த சூழலாக உன்னுடைய சூழலை மாற்ற கற்றுக்கொள். நீ சந்தோஷமாக இருந்தால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக மாறுவார்கள். என்னுடைய ஆசிர்வாதத்தோடு பல நல்ல விஷயங்களை நீ பெற்றிருக்கின்றாய். இனியும் நீ பெறப்போகின்ற அதிர்ஷ்டமும் நல்ல விஷயங்களும் ஆயிரம் ஆயிரம் இருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகளை எல்லா முயற்சியையும் நான் வெற்றியை பெற செய்வேன். பேசுவதை காட்டிலும் செயல் புரிவது மிகவும் சிறந்தது. உன்னுடைய செயல்களை நீ துரிதமாக செய். அது எல்லா வகையிலும் உனக்கு நன்மை பயக்கக்கூடியதாக நான் மாற்றித் தருவேன். எதிர்பார்ப்புகளை அதிகமாக வைத்ததால் சில இடங்களில் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கின்றாய். ஏமாந்தது போதும். இனியும் நீ ஏமாறப்போவது இல்லை. கண் விழித்து கொள்ளப் போகின்றாய். உறங்கும் பொழுதும் கூட விழித்திருக்க வேண்டும் என்று பலமுறை நான் சொல்லி இருக்கின்றேன். மாயை நிறைந்த உலகில் எதையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. ஒரு புறம் எப்பொழுதும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா எதிர்பார்ப்புகளுமே நிறைவேறி விடுவது இல்லை. எல்லா வேண்டுதல்களுமே பலித்து விடுவது இல்லை. ஆனால் நீ என் முன் வைத்த அத்தனை எதிர்பார்ப்பும் வேண்டுதலும் பலிக்கக்கூடியது. நல்ல எண்ணத்தோடு நீ வேண்டியிருக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்தும் உனக்காக நிச்சயம் கிடைக்கும்.
உனக்கானது உன்னிடம் வந்து சேர்ந்தே தீரும். அதை பெற நீ தயாராக இரு. உனக்கு உறுதுணையாக, துணையாக, பக்கபலமாக இந்த முருகனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். என் செல்ல பிள்ளையான நீ உனக்காகவே ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல விஷயங்களெல்லாம் உடனுக்குடன் இனி பெறுவாய். பொறுமையோடு இத்தனை காலம் காத்திருந்தாய். காத்திருந்ததன் நற்பலன்களையெல்லாம் என்னுடைய ஆசீர்வாதங்களோடு இன்றைய தினத்திலேயே உன் கரத்தில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். உயர்வான வாழ்க்கையாக உன்னுடைய வாழ்க்கையை படிப்படியாக முன்னேற்ற நான் வந்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க செய்து உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை நீ வாழும்படி நான் நிச்சயம் செய்து கொடுப்பேன். நடக்கப் போகின்ற எல்லாமே மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களாக இனி இருக்கும். கவலைகளையெல்லாம் நினைத்து சோகத்தில் உன்னுடைய முகம் வாடி இருப்பதை நான் எப்பொழுதும் பார்க்கக்கூடாது. எத்தனை கவலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னுடைய சூழ்நிலையை, மனநிலையை நீ மகிழ்ச்சியாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உடல் நலனிற்கும் உள்ள நலனிற்கும் நன்மை பயக்கக்கூடியது. என் அன்பு குழந்தையே, உள்ளத்தால் நீ உயர்ந்து நிற்கின்றாய். உன்னிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் அனைத்தும் உன்னுடைய மதிப்பை கூட்டக்கூடியது. அவமானப்பட்ட காலங்கள் முடிந்து பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு வாழ்ந்து காட்டக்கூடிய முன்னேற்ற காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பம். நான் சொல்வதை தினம்தோறும் கேட்டுக்கொண்டு வருகின்றாய். என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். இதோ இக்கணம் சொல்கின்றேன், என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பலிக்கும். உன் மனதை பல விஷயங்களில் நான் தெளிவடை செய்திருக்கின்றேன். குழப்பத்தில் இருந்த உன்னுடைய மனமானது பல முறை தெளிவடைந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை பெற்றுத்தர நான் இருக்கின்றேன். இந்த துன்பத்தின் கடலிலிருந்து மீட்டெடுத்து உன்னை இன்பத்தின் பக்கம் கரை சேர்க்க நான் இருக்கின்றேன். எல்லா நிலையிலும் உன்னோடு துணை நின்று ஆபத்திலிருந்து காப்பாற்றி, தீய விஷயங்களிலிருந்து காப்பாற்றி, தீமையான பாதையை நீ தேர்ந்தெடுக்காமல் நல்லதொரு பாதையில் உன்னுடைய கால்கள் பயணம் செய்யும்படி ஒவ்வொரு நாளும் நான் உன்னை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அருளால் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து ஒரு பொழுதும் வாழ்க்கையை வெறுத்துவிடக்கூடாது. பிரச்சனைகள் வருவது உன்னை செதுக்கதானே தவிர சிதைக்க அல்ல என்பதை ஒவ்வொரு நொடியும் நினைவில் வைத்துக்கொள். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு சவால்களாக எதிர்கொண்டு அதை நீ கடக்க முற்படும் பொழுது உனக்குள் ஒரு வலிமை பிறக்கின்றது. அந்த வலிமையானது உன்னுடைய எதிர்கால வாழ்விற்கு நலனை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு பிரச்சனையாக சந்தித்து முடித்து அடுத்த கட்ட நகர்விற்கு உன் வாழ்க்கை நகர்ந்தபடிதான் இருக்கின்றது. ஒரே இடத்தில் இருப்பது போல நீ உணர்கின்றாய். ஆனால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு உன்னுடைய வாழ்க்கை முன்னேறி கொண்டிருப்பதை நான் என் கண்களால் பார்க்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, எக்காலத்திலும் யாரிடமும் சொல்லாத சில விஷயங்களையெல்லாம் இந்த முருகனிடம் சொல்லி அழுதிருக்கின்றாய். அந்த விஷயங்களில் நான் உனக்கான நல்லதொரு தீர்ப்பை பெற்றுத் தருவேன். பல வாய்ப்புகளை உனக்காக ஏற்படுத்தி கொடுத்து பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ பெறுவதற்கு நான் வழி செய்வேன். உன் கனவில் தோன்றி உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன். உன் வலிகள் எல்லாம் விடிந்தவுடன் குறையும் அளவிற்கு அற்புதத்தை இரவிலேயே நான் நிகழ்த்துவேன். இரவோடு இரவாக உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். இந்த முருகனுடைய துணை என்றென்றும் உனக்கு இருப்பதால் என்னுடைய பெயர் உன் மனதில் பதிந்திருக்கின்றது. om saravana bhava என்று என்னுடைய நாமத்தை தினம்தோறும் அனுதினமும் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. உன் பண கஷ்டம், மன கஷ்டம், கடன் பிரச்சனை, உன்னுடைய வேலையில் இருக்கக்கூடிய சுமைகள், உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வெளிவட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். பிரச்சனைகள் அனைத்தும் ஒழிந்துவிடும். நல்லதொரு வாழ்க்கையை நிம்மதியான முறையில் நீ வாழ எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவிகரமாக இருப்பேன். உன் மனம் ஆசைப்படுகின்ற விஷயங்களையெல்லாம் அவசியமாக நான் உனக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ நினைத்து பார்த்ததற்கும் மேலான இன்பங்களை எல்லாம் நீ அனுபவிக்கப் போகின்றாய். உனக்கான விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் மனம் குளிரும்படி மகிழும்படி அனைத்து நன்மைகளும் உன் வாழ்வை வந்து அடையும். மன நிம்மதி, மன சந்தோஷம், வாழ்க்கையில் நல்ல மாற்றம் என அத்தனை இன்பங்களும் உன் வாழ்வில் வந்து பொங்கும். வாழ்க்கை போராட்டத்தில் மிக பெரிய அளவில் நீ ஜெயித்து காண்பிக்கப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கை மிகவும் அமோகமாக இருக்கும். இதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. தலை நிமிர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்வாய். நல்லது நடக்கும்.